நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே விஃபா புயலினுடைய மிச்சம் மீதி பகுதியானது வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த அந்த சுழற்சியுடன் ஒன்றிணைந்து அதன் பின்னர் நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி தற்பொழுது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற பணிநிலையில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நிலவி வருகிறது. மேலும் அதனுடைய ஊடாக இருக்கக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி என்பது மத்திய பிரதேச மாநில பகுதிகளிலும் ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் காணப்படுகிறது. அதனால தான் நம்ம மத்திய இந்திய பகுதிகளுக்கு கனமழை முதல் மிக கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றை இதற்கு முன்னதாகவே வைத்திருந்தோம். இன்னும் சொல்லப்போனால் அதை நம்ம உறுதிபடவே தெரிவித்திருந்தோம். அதுதான் நிகழ்ந்து கொண்டும் இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களிலும் அது வந்து தொடர இருக்கிறது. மத்திய பிரதேச மாநிலத்தில், சத்தீஸ்கர் மாநிலத்தில், அதே போல் ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய பல்வேறு இடங்களில், இன்னும் சொல்லப்போனால் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய சில இடங்களில் கூட கனத்த மழையெல்லாம் பதிவாகலாம். ராஜஸ்தான் மாநிலத்திலும் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இது வந்து இந்த சுழற்சி நிலப்பகுதிகளுக்குள்ளாக மத்திய இந்திய பகுதிகளில் நகர்ந்து செல்வதனால ஏற்படக்கூடிய அந்த மழை வாய்ப்புகள். இது வந்து நேரடியான மழை வாய்ப்பு அந்த சுழற்சியின் தாக்கத்தினால. இது மட்டும் அல்லாது இப்போ இந்த சுழற்சி மேற்கு வடமேற்கு திசையில தொடர்ந்து பயணித்து கொண்டிருப்பதன் காரணமாக அதுவும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற பணிநிலையில அது பயணித்து கொண்டிருப்பதன் காரணமாக மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை என்பதும் கூடியிருக்கிறது. அதனால தான் மகாராஷ்டிர மாநில மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், மகாராஷ்டிர மாநில கடலோர மாவட்டங்கள், அதே போல் கோவா மாநிலத்தில், இவை தவிர்த்து கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட கர்நாடக மாநில மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கடலோர மாவட்டங்கள். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. குஜராத் மாநிலத்திலும் சில இடங்களில் வலுவான மழை என்பது பதிவாகும். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா வல்சத் மாதிரியான இடங்களில் எல்லாம், அதாவது இது வந்து குஜராத் மாநில பகுதி தான், அங்கே வந்து கிட்டத்தட்ட பதினாறு சென்டிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்திருக்கிறது. அதே போல் ஒடிசாவிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. இப்போ சுழற்சி நேரடியான மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலேயே நூறு முதல் இருநூறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம வைத்துக் கொள்வோம். மேலும் மேற்கு திசை காற்று தீவிரமடைந்திருப்பதனால வல்சத் மாதிரியான இடங்களிலெல்லாம் பதினாறு சென்டிமீட்டர் அளவு மழை கூட பதிவாகுது. சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் சில இடங்கள்ல இல்லை, நிறைய இடங்களில் பதிவாகி இருக்குது. அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மகாராஷ்டிரா மாநிலத்திலும் சரி, கர்நாடக மாநிலத்திலும் சரி, நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் இதனுடைய தாக்கம் என்பது வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அவலாஞ்சியில் தொடர்ந்து கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா நம்மளால் hundred mm of rainfall and above பார்க்க முடியுது. இப்போ லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கூட, அதாவது லாஸ்ட்டு அதாவது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட அவலாஞ்சி பகுதியில் கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இது நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் இதே நிலை தொடரும். இன்னும் சொல்லப்போனால் வால்பாறை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் இன்னுமே நம்ம வந்து கனத்த மழையை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இவை போக கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. கல்பேட்டா, கண்ணூர், மடிகேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சில இடங்களில் மிக வலுவான மழையெல்லாம் பதிவாகலாம். கோழிக்கோடையை நம்ம வந்து இந்த மாதிரியான காலகட்டத்தில் தவிர்த்து விட முடியாது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை சார்ந்த இந்த மாஹே பகுதி இருக்குது இல்லையா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா தரமான மழை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகும். நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் கனமழை வந்து பதிவாகும். அதே போல் ஷீரடி சுற்று வட்டார பகுதிகள், சிக்மங்களூரு, ஷீரடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், உடுப்பியில் கூட மழை வந்து ஓரளவிற்கு தரமாக பதிவாகலாம். இவை போக ஏற்கனவே சொன்னதுதான் மகாராஷ்டிரா மாநில மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சிப்லான் மற்றும் சத்தாரா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கார்கன் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழை வந்து பதிவாகலாம். அதற்கான அனைத்து அமைப்புகளும் இருக்குது. சுழற்சி மென்மேலும் நகர நகர பார்த்தீங்கன்னாக்கா உங்களை மகாராஷ்டிர மாநில மேற்கு பகுதிகளிலும் மழையானது தீவிரமடையும். அதே சமயம் மகாராஷ்டிர மாநில கிழக்கு பகுதிகளும் நம்ம வந்து முக்கியமாக கவனிக்கணும். ஏன்னா லாஸ்ட்டு ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கும் போது கூட நாக்பூர் மாதிரியான பகுதிகளில் தொடர்ந்து சாரல் மழை பதிவாகி கொண்டு இருக்குதுன்னு அங்கே இருக்கக்கூடிய நண்பர் ஒருவர் வந்து பகிர்ந்திருந்தார். ஸோ அங்கேயே நமது தமிழ் மக்கள் வந்து இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ இந்த சுழற்சி மென்மேலும் நகரும் பொழுது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாக்பூர் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் கனத்த மழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. சந்திராபூர், நாக்பூர், அதே போல் நாயின்பூர், ஜபால்பூர் மாதிரியான இடங்களில் கூட சில இடங்களில் வலுவான மழை பதிவாகலாம். நம்ம ஹைதராபாத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய தெலுங்கானா மாநில பகுதிகள் இருக்குல்ல, அங்கே கூட வலுவான மழையெல்லாம் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. அக்கோலா, அதே போல் இந்தூர் சுற்று வட்டார பகுதிகள், போபாலில் கூட மழையானது பதிவாகலாம். ஜான்சி மற்றும் குவாலியர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், குவாலியர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில், ஆக்ரா குவாலியர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலெல்லாம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம கனத்த மழையை எதிர்பார்க்கலாம். குவாலியர் மற்றும் சிவபுரி, ஜான்சி, லத்திப்பூர் இந்த மாதிரியான இடங்களில் எல்லாம் கனமழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். சுழற்சி மேலும் நகரும் பொழுது நம்ம குஜராத் மாநிலத்திலெல்லாம் கனமழை பொழிவை ஏற்படுத்தி ஜோத்பூர் மாதிரியான ராஜஸ்தான் மாநில பகுதிகளிலும் நாளை சில பகுதிகளில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பொழிவை ஏற்படுத்தும். அஜ்மீர், அதே போல் பில்வாரா, இவை தவிர்த்து நிறைய இடங்கள் ஆகர், கோட்டா, உதய்பூர் மற்றும் கோட்டா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் என பல இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புகள் என்பது உண்டு. அதன் பிறகும் அந்த சுழற்சியினுடைய தாக்கம் என்பது குஜராத்தை நெருங்க முற்பட்டு அது ஒரு கட்டத்தில் வலுவிழப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இல்லை கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும்னு சொல்லலாம். முன்ன பின்ன அப்படி அந்த இடத்துல சஸ்டைன் ஆகி நகர்ந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் குவாலியர், டெல்லி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பலன் என்பது அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கும். அதன் பிறகு இமயமலை அடிவார பகுதிகளிலும் மழையானது அதிகரிக்கும். தமிழகத்தில் மேற்கு காற்றினுடைய வேகம் அதிகரித்திருக்கிறது. தாராபுரம் பகுதிகளிலெல்லாம் காற்றின் வீரியம் அதிகமாக இருக்கிறது. கடலோர பகுதிகளெல்லாம் மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர்கள் வேகத்தில் இருக்குது. ஸோ மெயினாக நம்ம மூலனூர், தாராபுரம் பகுதிகளை தான் லாஸ்ட் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதை தான் இப்பயும் சொல்கிறேன். ஸோ காற்றின் வேகம் வந்து இந்த சுழற்சி நீடிக்கும் வரையில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கும். அதே சமயத்தில் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அங்குமிங்குமாக மழை பதிவாகும். இவை தவிர்த்து உட்பகுதிகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். மீண்டும் வெப்பச்சலன மழையை தமிழகத்தில் எப்போ எதிர்பார்க்கலாம் கணிசமான அளவு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த சுழற்சி வீரியம் குறைய தொடங்கும் பொழுது இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கில் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அப்போ தான் அது வந்து முன்ன பின்ன நகர ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு ஒரு கட்டத்தில் வலுவிழந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இமயமலை அடிவார பகுதிகளுக்கு அந்த காலகட்டம் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். இமயமலை அடிவார பகுதிகளுக்கு ஃபேவரபுளாக இருந்ததுன்னா அது தமிழகத்திற்கும் வெப்பச்சலன மழைக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கும். ஆகஸ்ட் மாதத்துலையாவது நல்ல மழை வெப்பச்சலனத்தின் வாயிலாக தமிழகத்திற்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையுடன் காத்திருக்கலாம். அங்குமிங்குமாக மழை பதிவாகி இருக்கிறது. ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு மழை திருவண்ணாமலை மாதிரியான மாவட்டத்தில் சில இடங்களில் பதிவாகலை அப்படிங்கிறது வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மேற்கத்திய கழகத்தினுடைய தாக்கமும் இருக்கிறது. அதனால கூட உங்களுக்கு ஜம்மு மாதிரியான இடங்கள்ல அவ்வப்பொழுது சுழற்சிகள் வந்து நிலவுது. ஸோ இது வந்து வானிலை இப்படி தான் இருக்கும். ஸோ வெதர் வந்து முன்ன பின்ன தான் இருக்கும். பட் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு தான் பார்க்கணும். நமக்கு இப்போதைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு மழை கிடைக்குது, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு மழை கிடைக்குது, மேற்கு மாவட்டங்கள் பலனடையுது. அதை நம்ம மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். இதன் பிறகு வெப்பச்சலன மழை இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு நெருக்கத்தில் மீண்டும் தமிழகத்தில் கணிசமான அளவு பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையுடன் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தமிழகத்தில் அதிகபட்சமாக அவலாஞ்சி நூற்றி பதினெட்டு மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், காக்காச்சி திருநெல்வேலி மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், பார்வூர் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், அடவி நயினார் கோயில் அணை தென்காசி மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், முள்ளாங்கினாவிலை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், குண்டார் அணை தென்காசி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கோழிப்போர் விலை கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பந்தலூர் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், ராதாபுரம் திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர். ஸோ லிஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. நாகர்கோயிலில் கூட இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. பொள்ளாச்சியில் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. ஸோ உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அது இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பல நண்பர்களுக்கும் பயனுள்ள விஷயமாக தான் இருக்கும். இப்போ நம்ம கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்கலாம். துரைசாமி கேபி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வணக்கம் சகோதரரே, அடுத்த காணொளி எப்பொழுது என்பதை கூறினால் நாங்கள் உங்கள் மழை செய்தியை தெரிந்து கொள்ள வசதியாக இருக்கும். உங்கள் செய்தி தேடினாலும் கிடைப்பதில்லை. எங்கள் பகுதி மழை நிலவரம் இருபத்தைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளி காற்றின் வேகம் அதிகம், மழையும் கொஞ்சம் அதிகம். எங்களுக்கு எப்போதையும் விட இப்போது மழை அதிகமே. இந்த சுற்று மழை எப்போது குறையும்? அது எத்தனை நாட்கள் நிற்கும்? மீண்டும் எப்போது துவங்கும்? அதை சரியாக சொல்லுங்கள் சகோதரரே. இந்த சுற்று மழையானது உங்கள் பகுதிக்கு மேற்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது போல தான். இப்போ வந்து ஒரு ரெண்டு நாள் இருக்கும் ஆக்டிவாக. அந்த சுழற்சியினுடைய வீரியம் அதிகரிக்கும் வரையில் அந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து குறைஞ்சிரும். மீண்டும் வெப்பச்சலன மழை இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கில் தமிழகத்தில் அங்குமிங்குமாக பதிவாக தொடங்கும். இப்போ அடுத்த காணொலி எப்போங்கிறத நம்மளால் ஏன் சொல்ல முடியலன்னா, இப்போ நேற்று கூட எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா குரல்லே உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஸோ அதனால தான் நம்ம வந்து பிளான் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் வானிலையிலேயே சேஞ்சஸ் வந்து பெருசாக கிடையாது. சுழற்சி வந்து நம்ம நிலப்பகுதிகளில் ஊடுருவ போகுதுங்கிறதையே நான் வந்து லாஸ்ட்டு வீடியோலேயே சொல்லிட்டேன்.
அதே மாதிரி அந்த விஃபா புயலனோட அது வந்து ஜாயிண்ட் ஆக போகுதுங்கிறதையும் நம்ம வந்து சொல்லியாச்சு. இப்போ அதனுடைய தாக்கத்தினால மேற்கு திசை காற்ற வீரியம் அதிகரிக்குங்கிறதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை பதிவாகுங்கிறதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. அப்போ எல்லாமே நம்ம பண்ணியாச்சு. அப்போ இடையே இடையே நம்ம ஏன் பதிவு பண்ணணும், ஒரு டிஸ்டர்பன்ஸ் எதுக்கு, நம்ம தான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டோமே அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து நேற்றைய வீடியோவுக்கு ரொம்பலாம் மெனக்கடலை. அந்த நேரம் அப்படியே ஓடிட்டே இருந்தது. அதை சரி வேணாம், அதான் நடக்கிறது தானே நடக்க போகுது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து நிறுத்தி வச்சுட்டேன். ஆனால் நண்பர்கள் சில பேர் எனக்கு சில வீடியோஸ்லாம் வந்து அனுப்பியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு செய்தி ஊடகம், செய்தி ஊடகத்தில் ஒரு முக்கியமான செய்தி ஊடகம்னு சொல்லலாம். அதை வந்து இளைஞர்கள் அதிக பேர் வந்து பார்க்குறாங்க. கேரளாவை நெருங்கும் விஃபா புயல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தம்ப்நெயில், அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்தது. இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து ஆத்திரமடைவதா அல்லது சிரித்து கொண்டு செல்வதா என்று நமக்கு தெரியவில்லை. இது மக்களுக்கு தேவை இல்லாத ஒரு பீதியை உருவாக்கும் ஒரு தம்ப்நெயில் தானே, டைட்டில் தானே, எதுக்கு அதெல்லாம்? என்ன விஃபாங்கிறது அது வியட்நாம்லேயும் அது சீனாலேயும் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தி இங்கே வலுகுன்றிய நிலையில தான் வருது. அதுவும் வடக்கு வங்கக்கடல் பகுதியில் வருது. இங்கே ஒரு சுழற்சி இருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று சேருது, அதனால அது வலுவடையுது. இப்போ குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நம்ம ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்குது. அடுத்து மத்திய பிரதேச மாநிலத்தை அடையும். அதன் பிறகு குஜராத் மாநிலத்தை நெருங்க முற்படும். இதுக்கும் கேரளாவுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? கேரளாவில் மேற்கு திசை காற்று அதிகரிக்கிறதுனால மழை வந்து பதிவாகுது. விஃபா புயல் வந்து இங்கே நெருங்குதுன்னு ஒருத்தன் டைட்டில் வைக்கிறானாக்கா எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனமாக இருக்கணும். அவங்களுக்கெல்லாம் என்ன நினப்பு மனசில் அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. இதெல்லாம் நான் வந்து பேச விரும்பல. இருந்தாலும் நான் வந்து இதற்கு வந்து என்னுடைய ரியாக்ஷன் வந்து நான் என்ன நினைக்கிறேங்கிறது தெரியணும் இல்லையா? நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மளை கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிற அந்த தைரியம் அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கிறது. இந்த மாஸ் கமர்ஷியல் மீடியாஸில் நான் வந்து சொல்கிறேன், செய்தி ஊடகங்களில் குறிப்பாக. ஏன்னா அவங்கள்ட்ட பணம் இருக்குது, அரசியல் துணை இருக்குது. இது இல்லாமல் அங்கே வேலை பார்ப்பவர்களுக்கும் நெருக்கடி இருக்குது. அவர்களுக்கு எப்படியாவது அந்த வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகணுங்கிறதுக்காக டைட்டிலை கண்ணா அப்படின்னு வைக்கிறாங்க. இது வந்து இனி வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்குமே தவிர குறைய வாய்ப்புகளே கிடையாது. போன வருடமே நம்ம வந்து பார்த்துருந்தோம், இந்த ஆகஸ்ட் மாதத்தை நெருங்கிட்டாலே, இப்போ தான் ஜூலை வந்துருக்குது, இப்போ ஆகஸ்ட் மாதம் நெருங்கிடும். ஆகஸ்ட் ஆரம்பிச்சிட்டாலே அவனுங்க வாயை அடைக்கவே முடியாது. அவனுங்க அப்போ தான் வந்து விட்டு விட்டா போட ஆரம்பிப்பானுங்க. டிசம்பரில் அது வரப்போகுது, நவம்பரில் இது வரப்போகுதும்பானுங்க. அதுக்கே முதல்ல ஒரு செக் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன். ஒரு நாள் நேரலையில் வந்து அதற்கான விளக்கங்களை வந்து நம்ம செக்கு நம்ம வைக்க முடியாது. ஆக்சுவலாக நம்ம கருத்தை வந்து அவனுங்க வந்து கேட்க போகிறது கிடையாது. அவனுங்க தான் காசை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கானுங்களே அதிக அளவில். அவங்கள போய் நம்ம எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்?
பட் அதுக்கு ஒரு விதிமுறைகள் விதிக்கணும் இல்லையா? ஒரு நெறிமுறைகள் இருக்கணும். கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாமல் கேரளா எங்கே இருக்குது? கேரளாவில் இப்போ விஃபா புயல் வந்து அடிக்க போகுதா? அது எப்பேற்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான ஒரு டைட்டில், சம்மந்தம் இல்லாத ஒரு இதுதானே. அதற்கு அவர்களுக்கு ஏதாவது ஒரு ஃபைன் கீனு போட்டு ஏதாவது ஒன்று பண்ணினாதான் சரிப்பட்டு வரும், வேறு வழியே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் Aravind S eight five two five, this year north east monsoon will get good rain in Chennai and T N, please tell me sir. அதை வந்து இப்போதைக்கு உறுதியாக வந்து சொல்லவே முடியாது. மாறி வரும் சூழல்களில் இப்போ நம்ம El Nino southern oscillation neutral கண்டிஷன்னு சொல்லிடுறோம். Maybe the formation of La Nina, அது ஐ மீன் லானினாவுக்கான அமைப்புகள் உருவாகலாம். பட் அது மட்டும் நமக்கு வந்து ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான அது வந்து டோட்டலாக வந்து காலி பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. And then Indian Ocean dipole அது வந்து ஃபேவரபுளாக இருக்கணும். ஸோ அதில் வந்து சூழ்நிலைகள் வந்து இப்போ ஸ்லைட்டாக வேரி ஆகிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இது எல்லாமே சாதகமாக இருந்தாலும் நம்ம கடல்சார் அலைவுகள் தான் அதில் டோட்டல் இம்பேக்டை செலுத்த போகுது வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும். I mean Madden Julian oscillation and other other oceanic parameters. So இது எல்லாத்தையும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இன்னும் நாள் இருக்குது, we need to discuss. அதுக்கு நம்ம வந்து பே ஒரு மேம்போக்காக வந்து இப்படிலாம் இருக்க போகுதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய நியூஸ் நீங்கள் பார்ப்பீங்க, என்னென்ன இருக்கும், என்னென்ன வரப்போகுது, வரப்போகும் அபாயம்லாம் டைட்டில் வச்சு இனிமேல் நீங்கள் நிறைய நியூஸ்லாம் வந்து பார்க்க தான் போகிறீங்க. அதெல்லாம் பார்த்து சிரிச்சுட்டு அப்படியே கடந்து போயிடுங்க. பட் நிதர்சனமாக நடக்கும்போது தானே அது வந்து தெரியும். அந்த அளவுக்கு அறிவு சார்ந்த மக்கள், அந்த அளவிற்கு டெக்னிக்கலாக உங்களுக்கு வந்து டெக்னாலஜி முன்னேற்றம் அடைந்திருந்தது அப்படிங்கும்போது, கடந்த ஆண்டு ஒரு புயல் வந்து கரையை கடக்கும் போது யாராவது ஐம்பது சென்டிமீட்டர் அளவு மழை பாண்டிச்சேரியில் பதிவாகுங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணாங்களா? இல்லை தொடர்ந்து மூணு நாலு நாலு மழை பெய்து விழுப்புரம் மாதிரியான மாவட்டங்கள் அதிக அளவில் சேதத்துக்கு உள்ளாகும் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சுதா? அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. சென்னை மூழ்க போகுதுங்கிறது மட்டும்தான் தெரியும். ஆகஸ்டில் ஆரம்பித்து செப்டம்பரில் ஆரம்பித்து அக்டோபர் வரைக்கும் ஒரு புயல் வந்து கரையை கிடக்கிற வரைக்கும் சென்னைக்கு பேராபத்து, அங்கே வந்து இது நடக்க போகுது, இந்த பகுதிகள் தமிழகத்தில் இதை மாதிரி ஆக போகுது, அது மாதிரி நிறைய வரும். கடைசியில் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு புயல் வந்துனாக்கா அது எங்கே உள்ளே நகர்ந்து போகுதோ அங்கே தான். யாராவது ஊத்தாங்கரையில் போய் நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகும்னு சொன்னால் யாராவது நம்பியிருப்பாங்களா? காயல்பட்டினத்தில் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் அளவு மழை இதற்கு முந்தைய ஆண்டுகளில் பதிவாகும் போது அதை யாராவது ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சுதா? கடைசி நேரம் வரைக்கும் அது வந்து தொங்கல்ல தானே இருந்தது. கடைசி ஒரு மூணு நாலு நாளில் நம்மளால் மழை பதிவாகும் அப்படிங்கிறத சொல்ல முடிஞ்சது, கனத்த மழை பதிவாகும் அப்படிங்கிறத சொல்ல முடிஞ்சுது. பட் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர்னா சொல்ல முடிஞ்சது. ஸோ யதார்த்தத்தை நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. திருவண்ணாமலையில் நிலச்சரிவு வரும் அப்படிங்கிறத யாராவது ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சுதா? அவங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில், அக்டோபர் மாதத்தில், செப்டம்பர் மாதத்தில் இதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியாது.
அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் டார்கெட். டார்கெட் எதுனாக்கா வியூஸ். அதிக வியூஸ் வரணும்னாக்கா ஒரு இடத்துல ரெண்டு கோடி பேர் ஒன்றரை கோடி பேர் இருக்காங்கன்னா அந்த பகுதியை போட்டு அடித்தாதான் அதிகமான வியூஸ் வந்து வரும். தமிழ்நாடோட மக்கள் தொகையில் நாலில் ஒரு மடங்கு மக்கள் தொகை, இல்லை ஐந்தில் ஒரு மடங்கு மக்கள் தொகை ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் அதிகமாக கன்சாலிடேட் ஆகி கிடக்கு. அதுதான் திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை. ஸோ அதனால் அந்த பகுதிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அந்த பகுதிகளில் இது நடக்க போகுது அது நடக்க போகுதுன்ட்டு பேசிகிட்டே இருப்பாங்க. கடைசியில் எதுவும் நடக்கலைனாக்கா அதை கடந்து போயிடுவாங்க. ஏதாவது நடந்துட்டுனாக்கா நாங்கள் வந்து அப்போ சொன்னோன்னு சொல்லி அதை வந்து ஜனவரி பிப்ரவரி அந்த ரெண்டு மாதத்துக்கு வச்சு அரைச்சமாகவே அரைப்பாங்க. மறுபடியும் வெயில் வந்துடும், இல்லை அரசியலில் ஏதாவது மாற்றங்கள் வரும், அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது. ஸோ அதனால் எல்லாம் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படியே தான் போயிட்டுருக்கும். ஸோ செய்தி வந்து கடைசி வரைக்கும் உங்களை பரபரப்பாக வச்சு ரெவன்யூ க்ரியேட் பண்ணுறது தான் அவங்களுடைய ஒரே மோட்டோவாக இருக்கும். அதனால் அதிகமாக செய்தி ஊடகங்களை பார்க்காம, குறிப்பாக வானிலை தொடர்பான விஷயங்களில் அதிகமாக இந்த செய்தி ஊடகங்களில் இருக்கக்கூடிய அந்த செய்திகளை பார்க்காம அளவோடு பார்த்து கொள்வது ஆழச்சிறந்த விஷயம் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கக்கூடிய ஒரு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி. ஸ்ரீலங்கா பட்டிகோலா ரைன் இருக்கா இல்லையா சொல்லுங்கள், சரியா, thank you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் தான் லாஸ்ட் வீடியோவிலே சொல்லிட்டேனே ப்ரோ, ஸ்ரீலங்காவுக்கு நம்ம வடகிழக்கு பருவமழை, அதாவது பட்டிகோலா மாதிரியான ரீஜியனுக்கு வடகிழக்கு பருவமழை தான். நடுவில் இடையே இடையே மழை கிடச்சதுன்னா என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது தான். ஆனால் அதிகபட்ச பலனை அந்த தென்மேற்கு பகுதிகள் தான் அடையும் இலங்கையை பொறுத்தவரையில். இடையில நமக்கு சில நாட்கள் முப்பதாம் தேதி வாக்கில் இல்லை அதற்கு நெருக்கத்தில் கொஞ்சம் கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. முப்பதில் முப்பத்தி ஒன்றில் மேபி மழை பெஞ்சதுனாக்கா, அதாவது இங்கே வெப்பச்சலன மழை பதிவாகுது இல்லையா வடகடலோர மாவட்டங்களில், அப்போ ஸ்ரீலங்காவுடைய கிழக்கு பகுதிகளிலும் வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உருவாகும். ஸோ அப்படி தான் நம்ம வந்து பார்க்குறோம். இங்கே இருபத்தி ஒன்பது தேதி சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அதற்கு நெருக்கத்தில் முப்பது முப்பத்தொன்னில் மேபி சில இடங்களில் மழை வந்து பதிவாகலாம். சிவராஜ் சிவராஜ் ஹாய் அண்ணா, தேன்கனி கோட்டை எப்போ மழை அண்ணா அப்படின்னு கேட்டிருக்காரு. காத்திருங்க, மழை வந்து பதிவாகும். வெப்பச்சலன மழை பதிவாக தொடங்கக்கூடிய நாட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மேபி அந்த நேரத்தில் மழையானது பதிவாகலாம். சீனிவாசன் ப்ரோ, கள்ளக்குறிச்சிக்கு எப்போ நல்ல மழை வரும்? மழை வரும் ப்ரோ, அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், காத்துருங்க. ப்ரோ எண்ணூர் லைட் ஷவர் மழை வரணும் இப்போதைக்கு கிடையாது. இப்போதைக்கு சாரல் தூறல் அந்த மாதிரி வந்து இருக்கும். மேபி இந்த மேற்கு திசை காற்று வீரியம் குறைந்த பிறகு மழையானது பதிவாகும். Bro Ennore light shower past night அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு அகிலாஜரி. சேம் ஹேப்பன் அட் கள்ளக்குறிச்சி அப்படிங்கிறதையும் சீனிவாசன் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ காற்றின் வேகம் அதிகரிப்பால் சில இடங்களில் சாரல் தூறல் இதெல்லாம் போடுறதெல்லாம் வந்து சகஜம்தான். திடீர்னு வானம் மிரட்டி கொண்டு மேக மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில இடங்களில் மழையும் கூட பதிவாகும்.
இது வந்து ரொம்ப அங்கும் இங்குமாக ஐசோலேட்டடாக இருக்கிறதுனால நம்ம பெரிய அளவில் அதை கண்டுக்கிறது இல்லை. கூடிய விரைவில் நேரலையில் தோன்றி உங்களுடைய கேள்விகளுக்கு நான் வந்து பதில் வழங்குகிறேன். பார்க்கலாம், மீண்டும் சந்திக்கலாம். உங்களுடைய கேள்விகளை நீங்கள் தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.